மெய்யெழுத்துக்கள் 18.
மெய்யெழுத்துக்கள் 18.
இக் சக்கரம்.
இக் சக்கரம்.
இங் சங்கு.
இங் சங்கு.
இச் எலுமிச்சை.
இச் எலுமிச்சை.
இஞ்ச் இஞ்சி.
இஞ்ச் இஞ்சி.
இட் பட்டம்.
இட் பட்டம்.
இன் கண்.
இன் கண்.
இத் நத்தை.
இத் நத்தை.
இந்த் பந்து.
இந்த் பந்து.
இப் சீப்பு.
இப் சீப்பு.
இம் மாம்பழம்.
இம் மாம்பழம்.
ஈ நாய்.
ஈ நாய்.
இர் இளநீர்.
இர் இளநீர்.
இல் சேவல்.
இல் சேவல்.
இவ் செவ்வாழை.
இவ் செவ்வாழை.
இள் தாழ்பால்.
இல் தாழ்பால்.
இல் தேள்.
இல் தேள்.
இர் பாகற்காய்.
இர் பாகற்காய்.
இன் மீன்.
இன் மீன்.
மெய்யெழுத்துக்கள் 18.
மெய்யெழுத்துக்கள் 18.
இக் சக்கரம்.
இக் சக்கரம்.
இங் சங்கு.
இங் சங்கு.
இச் எலுமிச்சை.
இச் எலுமிச்சை.
இஞ்ச் இஞ்சி.
இஞ்ச் இஞ்சி.
இட் பட்டம்.
இட் பட்டம்.
இன் கண்.
இன் கண்.
இத் நத்தை.
இத் நத்தை.
இந்த் பந்து.
இந்த் பந்து.
இப் சீப்பு.
இப் சீப்பு.
இம் மாம்பழம்.
இம் மாம்பழம்.
ஈ நாய்.
ஈ நாய்.
இர் இளநீர்.
இர் இளநீர்.
இல் சேவல்.
இல் சேவல்.
இவ் செவ்வாழை.
இவ் செவ்வாழை.
இள் தாழ்பால்.
இல் தாழ்பால்.
இல் தேள்.
இல் தேள்.
இர் பாகற்காய்.
இர் பாகற்காய்.
இன் மீன்.
இன் மீன்.
Thanks for watching.